Guru channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் வரக்கூடிய விசுவாவசு வருடத்தினுடைய பலாபலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மந்திரியாகவும் ராஜாவாகவும் சூரியனே தான் வராரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் இடம்பெறுகின்றன. திருக்கணித முறைப்படி வரக்கூடிய சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இதில் குரு மட்டும் ரிஷபம், மிதுனம், கடகம் 3 ராசிகள்லேயும் குரு பகவானினுடைய சஞ்சாரம் இந்த வருடம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல ஒரு சுபிக்ஷமான வருடமாக அமைந்தாலும் கூட சில போர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனிதர்களினுடைய ஒரு பயம் என்ன அப்படின்னா, இந்த வருடத்தில் வந்து புதுவிதமான நோய், அதுவும் நம்மளுடைய இரத்தத்தை தாக்கக்கூடிய அளவில் ஒரு புதுவிதமான நோய் வந்து மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு மனக்கவலையை கொடுப்பதாகவும் அமைகிறது. இதில் நல்ல விஷயங்கள் என்ன இந்த வருடத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா, மழையின் அளவு நல்லாவே இருக்கும். அதில் இந்த வருடம் நிறைய பேருக்கு எதில் வந்து ஒரு ஆபத்து அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீர்நிலைகளில் ஆபத்துகள் அதிகம் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய பலாபலன்களில் சொல்லியிருக்கு. ஸோ நீர்நிலைகள் இருக்கிற இடத்திற்கு நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த வருஷத்தில். அதே போல் இந்த வருடத்தில் மழையின் அளவு அதிகமாகவும் மழையினால் மக்களுக்கு சில விளைவுகள் பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னும் இந்த பஞ்சாங்கத்தினோட பலன்களில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருடத்தில் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பில் செவ்வாய், புதன், குரு, சனி இவர்களினுடைய அமைப்பிலெல்லாம் பார்த்தோன்னா நிறைய நகை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பொருளாதார நிலைமை நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் வந்தாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கடன் சுமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். கொஞ்சம் அந்த ஹிச் வந்து நமக்கு பொருளாதார வளர்ச்சிகள் நம்ம பார்த்தாலும் கூட மக்களுக்கு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு அந்த பொருளை ஈட்டுவதற்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெயில் காலத்தில் அதிகமான வெயிலும், குளிர்காலத்தில் அதிகமான குளிரும், மழை காலத்தில் அதிகமான மழையும் இந்த விஸ்வாவச வருஷத்தில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். புதிதாக இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நிறையா வரும். நிறைய இளைஞர்கள் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பண்ணுவாங்க. இந்த வருஷத்தில் திருமணங்கள் அதிகமாக இருக்கும், டைவர்ஸ் வந்து கம்மியாகும். அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் கொஞ்சம் குறையும். அண்ட் நிறையா குழந்தைகள் கன்சீவ் ஆகிற லேடிஸு, குழந்தை கருத்தரித்த பின்பு அது கலைப்பு அப்படிங்கிறது, அபார்ஷன்ஸ் அப்படிங்கிறது நிறையா ஏற்படும் அப்படிங்கிறதும் இந்த வருஷத்தில் வந்து சுக்கிரனினுடைய சஞ்சாரத்தை வைத்து சொல்லப்படுகிறது. ஸோ குழந்தைகளுக்கு அதிகமான உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இந்த வருடத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ குழந்தைகள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் பெற்றோர்கள். அதே போல் இந்த விஸ்வாவச வருஷத்தில் வந்து நம்ம மனசில் நிம்மதியாக நம்மளுடைய பொருளாதாரத்தில் நம்ம இருந்தாலும் கூட அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்திங்கன்னா உலக அளவில் நிறைய நாடுகளில் அரசியல் தலைவர்கள் மாறிக்கொண்டே இருப்பதும், மக்களுக்கு அதனால் மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கும், அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும், தலைவர்கள் நிறைய அரசியல் தலைவர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக குழப்பங்களும் ஏற்படலாம். இது பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிற பலன். இப்போ 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் ஏழரை சனி ஆரம்பம் மார்ச் மாதத்திலிருந்து. ஸோ மார்ச் 29ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில் ஏப்ரல் மாதத்திலிருந்து நமக்கு சனி பகவான் மற்றும் ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. மே மாதம் வைகாசி மாதத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் நமக்கு லாபத்தில் வரப்போகிறாரு. ஸோ பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை காணக்கூடும். வீடு வாங்கக்கூடியவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை அமைத்து கொடுப்பார் குரு பகவான். அண்ட் கடகராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் ஐப்பசி மாதத்தில் ஒரு மாதம் ஒரு மாதம் ஐப்பசி கார்த்திகை ஆகிய மாதங்களில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு குருவின் சஞ்சாரத்தினால் இவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வளங்கள் ஏற்படும். வீடு வண்டி வாகன யோகங்கள் அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்கள் கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் முக்கியமாக செய்ய வேண்டிய பரிகாரங்கள், ஏழரை சனி காலமாக இருப்பதனால் சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் ஞாயிற்றுக்கிழமையில் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபாடு செய்தால் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை பார்க்கலாம். இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது குரு பகவான் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சுப செலவுகளை கொடுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், திருமணம் போன்ற யோகங்களையும் அமைத்து கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் லாபத்தில் வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் பார்க்கலாம். குடும்ப கஷ்டங்கள், பொருளாதார நிலைமைகள் இது அனைத்தும் உங்களுக்கு நல்ல குலதெய்வத்தின் அனுகிரகத்தில் முன்னேற்றத்தை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். தங்கம் வெள்ளி வாங்குவதாக இருந்தால் ரிஷபராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஆவணி மற்றும் ஐப்பசி கார்த்திகை மாதங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய வருடமாக அமையும். இந்த பெயர்ச்சிகள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிறைவை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாகவும் அமைகிறது. இந்த வருடம் ரிஷபராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்று பார்த்தால் புதன்கிழமை தோறும் கிருஷ்ணர் ஆலய தரிசனங்களும் திவ்ய தேசங்களினுடைய இந்த யாத்திரையும் நீங்கள் சென்றால் இந்த வருடத்தில் உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் யாத்திரையை மேற்கொள்ளலாம்.
மிதுன ராசி அன்பர்கள், நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடியதாக அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் மிதுன ராசி நேயர்கள் சிவபெருமானினுடைய அனுகிரகத்தோடு வருடத்தை தொடங்கலாம். இந்த வருடத்தில் நாயன்மார்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்களை சென்று வழிபாடு செய்வதும் ஜோதிர்லிங்கங்களினுடைய வழிபாடுகளும் இவர்களுக்கு நன்மையை தரும். இந்த வரக்கூடிய சித்திரை வருட பிறப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களிலிருந்து வெளிவரலாம். நீண்ட காலமாக மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை, கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்த வேற்றுமை அனைத்தும் மாறும். புதிய வீடு, வண்டி, வாகன வசதிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் குழப்பங்கள் தீர்ந்து மன சஞ்சலங்கள் தீர்ந்து குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டு சென்று படிக்க எண்ணம் இருக்கும் மாணவ மாணவிகள் மற்றும் வியாபாரத்திற்காக வெளிநாடு செல்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் திருமண யோகங்கள் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த ஆண்டில் உங்களுக்கு அது வரக்கூடும். 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சியும் பேரும் புகழையும் கொடுப்பார். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக கொடுப்பார். மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் திரிவேணி சங்கமம் சென்று காசியில் நீராடி அங்கு பித்ருக்காரியம் செய்வது மிகவும் சிறப்பு. கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி விலகல் மற்றும் அஷ்டமத்தில் வரக்கூடிய ராகு, இது இரண்டுமே உங்களுக்கு ஒரு நன்மையும், சற்று ராகு வருவதனால் மனதில் சஞ்சலங்களும் ஏற்படலாம். கடகராசி நேயர்களுக்கு விரயத்தில் வரக்கூடிய குரு பகவானும் மற்றும் ஜென்மத்தில் வரக்கூடிய குரு பகவானும் உடல் ஆரோக்கியத்தில் சில சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் கொஞ்சம் மிக்ஸ்டு ஃபார்ச்சூன்ஸ் அப்படின்னு சொல்கிறது போல் ஏற்ற இறக்கங்களை பார்க்கக்கூடிய ஆண்டாக அமைகிறது. ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மாதங்களில் உங்கள் பொருளாதாரத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகன யோகங்களை இந்த வருடத்தில் டிசம்பர் அடுத்த வருடம் 2026 ஜனவரி பிப்ரவரியில் நீங்கள் அதை பிளான் பண்ணி வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். புதிதாக தொழில் தொடங்குபவர்களும் கூட்டு தொழில் தொடங்குபவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல ஒரு பொருளாதார உயர்வை வந்து பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று ஆவணி புரட்டாசி மாதங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் முருகன் ஆலய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ராகு பகவான் 8ஆம் இடத்திற்கு வருவதனால் ராகு கேது ஸ்தலங்களும் மற்றும் முருகன் ஆலயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் மனதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் சற்று குறையும். இருந்த போதிலும் 8ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் அஷ்டம சனியும் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம் 7ஆம் இடத்தில் வருவதும் சிம்மராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக ஆவணி மாதம் மற்றும் 2026 மாசி மாதத்தில் சூரியன் சஞ்சாரத்தில் நீங்கள் அந்த மாதத்தில் திருமணங்களை வைக்காமல் இருப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதார உயர்வு லாபத்தில் வரக்கூடிய குரு பகவானினால் உங்களுக்கு உயர்வை தரும். மேலும் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குடும்ப கஷ்டங்கள் மற்றும் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அல்லது கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய மன சஞ்சலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் பிரிவுகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த தற்காலிக பிரிவுகள் இந்த ராகு கேது மற்றும் சனி பகவானால் ஏற்படுவதனால் நவக்கிரக வழிபாடுகளை செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்யலாம் மற்றும் அன்னதானங்களும் மேற்கொள்ளலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் குலதெய்வ வழிபாடுகளும் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமியில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்லது. இந்த வருடம் இந்த சிம்மராசி அன்பர்கள் பெண் தெய்வ ஆலயங்கள் வழிபாடும் சப்த கன்னிகளையும் வழிபாடு செய்யலாம். திருமெய்யச்சூர் சென்று லலிதாம்பிகையை வழிபாடு செய்து மற்றும் நவகிரக ஸ்தலங்களை வழிபாடு செய்தால் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கிரக தோஷங்கள் மற்றும் கிரக மாற்றத்தினால் பெரிதளவுக்கும் பாதிப்புகள் இல்லை. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய சித்திரை வருட பிறப்பு கன்னிராசி நேயர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் மாறுகிறார். கேது பகவானின் மாற்றமும் குரு பகவானின் மாற்றமும் மற்றும் சனி பகவானின் மாற்றம் கன்னிராசி நேயர்களுக்கு பொருளாதார உயர்வை கொடுக்கும். சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகும், பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் தீர்வதற்கு ஒவ்வொரு மாதம் பிரதோஷத்தில் இவர்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது நல்லது. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய நந்திதேவரை வணங்கி அவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தால் இந்த மன சஞ்சலங்கள் தீர்ந்து மற்றும் சோமவாரத்தில் இருக்கக்கூடிய விரதமும் உங்களுக்கு கை கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு வெளிநாடு செல்லுவதோ அல்லது வெளிநாடு வேலை வாய்ப்புகளையோ இந்த வருடத்தில் நீங்கள் தவிர்க்கலாம். ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு உள்ளூர் வேலைகளும் மற்றும் சுய தொழிலும் சிறந்தது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய பலன்களில் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் சங்கடகர சதுர்த்தியில் விரதமும் இவர்களை காப்பாற்றும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவானின் மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ராகு கேதுவினுடைய மாற்றம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வழி காண்பிக்கும். சனி பகவானின் மாற்றமானது துலாம் ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போனாலும் துலாம் ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கேது பகவானின் மாற்றம் லாபத்தில் வரக்கூடியது இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். இது நாள் வரையில் தூக்கமின்மை மற்றும் மன கஷ்டம் இருந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது பெரிய மாற்றத்தை உருவாக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதும் மற்றும் முதல் திருமணத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு நல்ல முறையில் விவாகரத்து கிடைத்து இரண்டாவது திருமணம் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஒரு முறை காசி சென்று அங்கு காசி விஸ்வநாதரையும் அங்கு இருக்கக்கூடிய பைரவரையும் வணங்கி வரலாம். முடியாதவர்கள் திருவண்ணாமலை சென்று அங்கு பைரவருக்கு அர்ச்சனை செய்து ஒரு அஷ்டமியில் அவரை வணங்கி வந்தால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய வருடம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு. வேலை விஷயத்திலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி சற்று கவனத்துடன் இருக்கலாம். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். திருமணமான புதிய கணவன் மனைவி தம்பதிகள் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வருவதும் கேது பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு 10ஆம் இடத்திற்கு வருவதும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வங்கி மற்றும் அரசு பணியில் வேலை செய்பவர்கள் கையெழுத்திடுவது, மற்றவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பதில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத வழக்குகளும் உங்களுக்கு அரசாங்க பகையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே விருச்சிக ராசி அன்பர்கள் எதிலேயும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இப்பொழுது 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய காலம் இந்த வைகாசி மாதத்திற்கு பிறகு குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது வைகாசி முதல் ஐப்பசி மாதம் வரை எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் குரு 9ஆம் இடத்திற்கு வருவது உங்களுக்கு நன்மையை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் புதிதாக வரக்கூடிய நட்புகளிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரமாக இவர்கள் கடல் சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். பெருமாள் ஆலயம் மற்றும் சிவன் ஆலயத்திற்கு, கடல் சார்ந்த ஆலயத்திற்கு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சென்று வழிபாடுகள் செய்யவும். மேலும் சிவராத்திரி சமயத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. ஆலயங்களுக்கு அவ்வப்போது நெய் அல்லது நல்லெண்ணெய் தானம் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் நல்ல ஒரு விடிவு காலம் என்றே சொல்லலாம். குரு பகவானின் சஞ்சாரம் 7ஆம் இடத்திற்கு வருவது திருமண யோகத்தை கொடுக்கும். வருடத்தின் ஆரம்பத்தில் சற்று மனக்குறைகளும் குடும்பத்தில் பெற்றோர்களிடத்தில் மன கசப்புகளும் வேதனைகளும் இருந்தாலும் கூட இவர்களுக்கு ஆடி மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். கேது பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு மாறக்கூடிய பாக்கியத்தில் வருவதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் குடும்பத்தில் சுப செலவுகள் நிச்சயம் வரும். 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை வரும் பொழுது சனி பகவானும் ராகு கேது பெயர்ச்சியும் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகத்தில் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் இருக்கும். திருமண தடைகள் விலகும். குழந்தை பாக்கியங்கள் கைக்கு வந்து சேரும். வரவேண்டிய பண பாக்கியம் இந்த வருடத்தில் வந்து சேரும். கூட பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளும் மாறக்கூடும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் புதிதாக தொடங்கக்கூடிய வியாபாரங்கள் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தரும். கூட்டு தொழில் முயற்சி வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் வடநாடு பிரயாணங்களை மேற்கொண்டு வடநாட்டில் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் மற்றும் ஜோதிர்லிங்கங்களை சென்று வணங்கி வந்தால் இவர்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்கும். கோவில்களுக்கு முருகன் ஆலய வழிபாடும் குன்றில் இருக்கக்கூடிய குமரனை வணங்கலாம்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் தீரும். ஏழரை சனி விடுபடக்கூடிய காலமாக இருப்பின் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களும் தீர்ந்து உடல் ஆரோக்கியமும் முன்னேற்றங்கள் உண்டு. குழந்தைகள் விஷயத்தில் அதிகமான ஒரு பாசமும் மற்றும் குழந்தைகள் பிரிந்தவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேரவும் வாய்ப்புகள் உண்டு. ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் இந்த குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு திருமண யோகத்தை கொடுக்கும். சனி ராகு கேதுவின் பெயர்ச்சிகள் உங்களுக்கு 2, 8ஆம் இடத்திலையும் மற்றும் சனி பகவான் 3ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்வது குடும்பத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு குடும்பமாக அமைவதும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களும் விலகும். இவர்கள் திருவோண நட்சத்திரத்தன்று பெருமாளை வணங்கி கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய உப்பிலியப்பனுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். மேலும் திருவோண நட்சத்திரத்தில் உப்பில்லாமல் விரதம் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளை தரும். ராகு கேது தோஷம். இவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடும் துர்கைக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு ஜென்மசனி விலகுவதனால் பல வகையான மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ளலாம். ராகு உங்களினுடைய ராசிக்கு வருவதும் மற்றும் சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து செல்வதும் கும்பராசி நேயர்கள் இந்த வருடத்தில் திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. பல ஆண்டுகளாக நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உங்களினுடைய முயற்சி வேலை விஷயத்தில் வெற்றியை தரும். குரு பகவானினுடைய மாற்றம் 5ஆம் பார்வையாக செல்வதனால் மே மாதத்திலிருந்து உங்களுக்கு வெற்றி அடையலாம். இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறுவது, இழந்த பதவிகள் மீண்டும் வருவது கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கு உங்களினுடைய பெண் குழந்தைகளுக்கு குறிப்பாக இந்த வருடத்தில் திருமணங்கள் நிச்சயமாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனக்குறைகள் தீரும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் தங்களினுடைய தந்தையிடத்தில் விரோதம் பாராட்டாமல் இருப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. காணிப்பாக்கம் சென்று விநாயகருக்கு சதுர்த்தி திதியில் அபிஷேகமும் ஹோமமும் செய்து இவர்கள் அங்கு வணங்கி வர மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இந்த கும்பராசி அன்பர்கள் ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியிலையும் விநாயகருக்கு இவர்கள் விரதம் இருந்து சங்கடஹர சதுர்த்தியில் அன்னதானங்களும் செய்யலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு படிக்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கவனமாக இருக்க வேண்டும். 4ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கலாம். சொத்து விவகாரங்களில் இந்த வருடத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். ராசிக்கு வரக்கூடிய ஜென்ம சனியானது சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று உங்களுக்கு மருத்துவ செலவுகளை தரலாம். முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அறுவை சிகிச்சைகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் உடன் பிறந்தவர்களிடத்தில் மன கவலைகளும் வேறுபாடுகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ராகு பகவான் 12ஆம் இடத்திலையும் கேது பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்திலையும் செல்வது தன லாபத்தை கொடுக்கலாம். சற்று தூக்கமின்மையும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. திங்கட்கிழமை தோறும் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். ஏதாவது ஒரு திங்கட்கிழமை அன்றோ அல்லது பௌர்ணமி திதியிலேயோ திங்களூர் சென்று சந்திரனுக்கு தீபமேற்றி வருவது உங்களுக்கு இந்த தூக்கமின்மை நோயிலிருந்து விடுதலையை கொடுக்கும். திருப்பாம்புரம் சென்று ராகு கேதுவுக்கு தோஷ நிவர்த்தியை நீங்கள் பரிகாரமாக செய்து முடிக்கலாம். சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.